மேஷம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுடைய குடும்பத்தின் சூழ்நிலைகளை பொறுத்தமட்டில் சனி வக்கரகதியிலும் ராகு ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள்ளும் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அபரிவிதமாக உயரும். வருமானங்கள் பணவரவுகள் என்பது உங்களுடைய மனதிற்கு திருப்தி மகிழ்ச்சி சந்தோஷத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலிருக்கும். முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்றிருப்பது சிறப்பு. எனவே எல்லா விதமான தோஷங்களையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் உடல் உபாதைகளையும் தீராத நோய்களையும் அலைச்சல்களையும் மன உளைச்சல்களையும் உடைத்தெறிந்து மிகச் சிறப்பான புத்துணர்ச்சியுடன் சுறுசுறுப்புடன் பலவிதங்களான பணிகளை செய்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் ரீதியான மனரீதியான பலவிதங்களான ஆரோக்கிய தொந்தரவுகளை தொல்லைகளை உடைத்தெறிந்து எல்லாவிதமான பணிகளையும் கணக்கச்சிதமாக செம்மையாக சிறப்பாக செய்து முடித்து உங்களுடைய வாழ்க்கையில் அதீதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் போன்ற பிரச்சனைகள் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். கல்யாணம் உள்ளிட்ட பல சுபநிகழ்வுகள் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருப்பதை விட அற்புதமாக மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் அற்புதமான அருமையான உங்களுக்கு ஏற்ற நல்ல வரன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைப்பதால் நீங்கள் ஆசைப்படக்கூடிய சுபநிகழ்வு என்பது கண்டிப்பாகவே கைகூடி வரும். குடும்பம் அமையாதவர்களுக்கு இந்த தருணத்தில் நல்ல குடும்பம் அமையும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சண்டை சச்சரவுகள் கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக விலகி அபரிவிதமான ஒற்றுமை பிறக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியாக கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் தவறவிடாமல் சிறப்பாக சரியாக கணக்கச்சிதமாக உபயோகப்படுத்திக் கொண்டால் அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நீங்கள் ஆசைப்படுவதை விட உங்களுக்கு சாதகமாக கைகூடி வரும். திருடு போன பொருட்களை மீண்டும் கண்டுபிடிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் அமைகிறது. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை லாபத்தில் பயணிக்கக்கூடிய ராகு மற்றும் வக்ரநிலையில் விரயத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி உருவாக்கிக் கொடுக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான பணி தடைகள் தாமதங்களை உடைத்து எறிந்து அவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக இந்த தருணங்களில் கிரகநிலைகள் உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கின்றன. இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்ப்பதை விட அதீதமான முன்னேற்றயோகங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
உங்களுடைய அலுவலகத்தில் மூத்த அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர்கள் அவர்களுடைய பாராட்டுகளும் பரிசுகளும் கிடைக்கும். உங்களுடைய புத்திகள் தசாக்கள் பலமாக இருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை இனிதாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சிறப்பு வாய்ந்த விதத்தில் அற்புதமான அருமையான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய உற்பத்தி பொருள்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் பல மடங்கு லாபங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான தருணமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய நிதிரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் நீங்கும். உங்களுடைய முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். கலைத்துறையில் சாதகமற்ற சூழ்நிலைகளாக இருந்த நிலை மாறி முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய இல்லம் தேடி வரக்கூடிய நல்ல தகவலென்று கருதக்கூடிய விதத்தில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணங்களில் சாதகமில்லாத இருக்கக்கூடிய பல பணிகளை கூட உங்களுக்கு அனுகூலமாக நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் பலமாக கிடைக்கிறது. அரசியலில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் பெயர் புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்கால நலன்களை சிறப்பானதாக மாற்ற வேண்டுமென்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நேரத்தில் அவற்றில் அற்புதமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயிகளுக்கு உழைப்பிற்கு ஏற்ற நல்ல மகசூல்களும் வருமானங்களும் கிடைக்கும். அடிப்படை வசதிகள் பூர்த்தியாகும். கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. புதிய விளைநிலங்கள் வாங்க முடியும். படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல செய்திகளென்று கருதக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் எல்லாவிதமான பணிகளிலும் அபரிவிதமாக அமைகிறது. ஏனெனில் உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பு சிறப்பாக உள்ளது. மேஷம் ராசியில் அவதரித்த உங்களுக்கு யாராலும் தடுக்க முடியாத யாராலும் கொடுக்க முடியாத அளவிற்கு திடீர் திடீரென அதிர்ஷ்டயோகங்கள் இந்த வாரத்தில் உங்களை கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக வந்து சேரும். அபரிவிதமான பணவரவுகள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நல்லபல அற்புதமான நிகழ்வுகள் நடந்தேறும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. நிச்சயமாகவே மேஷம் ராசியில் பிறந்தவர்களை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களை சந்தித்து பல விதங்களான முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெற முடியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான பல விதங்களான பணவரவுகள் நிறைந்த நிகழ்வுகள் உருவாகின்றன.
இப்படிப்பட்ட மாறுதல்களால் உங்களுடைய வீடு தேடி வரக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்களாக இந்த வாரம் அமைகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான பிரம்மாண்டமான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் நிச்சயமாகவே மேஷம் ராசியில் பிறந்தவர்களான உங்களை தேடி வருகின்ற நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு பலமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளும்போது நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றயோகங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய திடீர் யோக பலன்கள் மட்டுமில்லாமல் அபரிவிதமான பணவரவிற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவிலான நிகழ்வுகளில் அமைந்துள்ளது. நிச்சயமாகவே மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணவரவுகள் அதிகமாக கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மாறுதல்கள் என்பது முன்னேற்றங்கள் என்பது வளர்ச்சிகள் என்பது கண்டிப்பாகவே உங்களை வீடு தேடி வரும். இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லா யோக பலன்களும் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல செய்திகளாக நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய பணவரவிலிருந்து கொண்டிருந்த பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கி பணவரவுகள் என்பது நிச்சயமாகவே மேஷம் ராசியில் பிறந்த உங்களை தேடி வருவதற்கான நல்லபல சந்தர்ப்பயோகங்களையும் வாய்ப்பு அதிர்ஷ்டங்களையும் இந்த வாரம் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் திடீர் புதிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கும். மேஷம் ராசியில் பிறந்த உங்களை பொறுத்தமட்டில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இனிமைகளையும் உருவாக்கிக் கொடுக்கும். நல்ல வேலைவாய்ப்பு, நல்ல வருமானங்கள், நிரந்தரமான பணவரவு உள்ளிட்ட மேலும் பல நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் புதிதாக உங்களுக்கு திடீரென அமைவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயமாகவே இந்த வாரத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் இனிதாக நிறைய சந்திக்க முடியும். ஏனெனில் நீங்கள் ஆசைப்படுவதை விட இந்த வாரத்தில் உங்களுக்கு கிரகங்கள் அனைத்தும் சுபபலத்துடன் உங்களுக்கு சாதக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வார காலகட்டத்தில் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் உச்சபலம் பெற்று குரு அதிசாரமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சனி வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம். உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் நடந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சனி வக்ரநிலையில் இருப்பதால் அற்புதமான அபாரமான அமோகமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும்.
உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்குள் ராகு பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ஞானகாரகரான கேது அமர்ந்து கொண்டிருப்பதும் அதிர்ஷ்டகரமான அமைப்பு. உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் சூரியன் மற்றும் புதனோடு சேர்க்கை பெறுவது மட்டுமல்லாமல் அதன் பிறகு விரைவில் விருச்சிகம் ராசியில் ஆட்சிபலம் பெறுகிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு சூரிய புத ஆதிபத்திய யோகம், சூரிய புத மங்கள யோகம் போன்ற நல்லபல அற்புதமான அருமையான யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று பயணிக்கப் போவது சிறப்பு. அது மட்டுமல்லாமல் குரு சுகஸ்தானத்திற்குள் அதிசாரமாக உச்சபலம் பெற்று செவ்வாயை பார்வையிடுவதால் அற்புதமாக அருமையாக மிகவும் பலமாக குரு மங்களயோகமும் அபரிவிதமாக உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் மிகவும் அதீதமாக மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. அதாவது மிகவும் பலமாக நீச்ச நிலையிலிருந்து சுக்கிரன் விலகுகிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு பிரபல உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியனோடு புத்திக்கு வித்தைக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் சேர்க்கை பெற்றிருப்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தி ஆவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. சந்திரன் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு பதினொன்று பனிரெண்டு ஜென்மராசி போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டு நல்லபல அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு புதிய உறவு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. அது நண்பர்களாக உறவாக இருக்கலாம். எனவே இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் அற்புதமான அருமையான ஒரு புதிய நண்பரை சந்திப்பது உறுதி என்பது மட்டுமில்லாமல் அவரால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இவற்றிற்கெல்லாம் மேலாக உங்களுடைய மனதிற்கு நிம்மதி என்று சொல்லக்கூடிய விதத்தில் எப்பேற்பட்ட பணிகளும் எப்பேற்பட்ட சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருந்தாலும் அவற்றை அடித்து நொறுக்கி மனதில் நிம்மதியுடன் இன்பத்துடன் மகிழ்ச்சியுடன் இந்த வாரத்தை செலவழிக்கக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களை நிச்சயமாகவே மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் இந்த வாரத்தில் உறுதி செய்கின்றனர். இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக அற்புதமாக அருமையாக சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்ள முருகனுக்கு தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.